சட்டமன்றத்தில் அரசாணை நிறைவேற்றியும் கண்மாய்களில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதால் உழவர்கள் இன்னல் அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B Udhayakumar திமுக ஆட்சியின் மீது மக்கள் கொதிப்பில் உள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
மருத்துவ கழிவுகள் கேரளா மாநிலங்களிலிருந்து இங்கே திருமங்கலத்திலே பல்வேறு கண்மாய்களிலே, உரப்பனூர் கண்மாயிலே கூட மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுகிற விவசாயிகள் வேதனைப்படுகிற ஒரு நிலைமை இருக்கிறது. அரசு இதற்கான சட்டத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றினாலும் இங்கே மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவது மிகப்பெரிய பேராபத்தை, தொற்று நோய் அபாயகரமான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். உங்களோடு ஸ்டாலின், எங்களோடு ஸ்டாலின், அவரோடு ஸ்டாலின், இவரோடு ஸ்டாலின் என்ற மனுக்களுக்கு எப்படி இந்த அரசு தீர்வு காணும் என்ற நம்பிக்கை இந்த மக்களுக்கு பிறக்கப் போகிறது. எப்படி குப்பையிலே மனுக்களை, கோரிக்கை மனுக்கள் கிடைப்பதுதான் இந்த வரலாறாக இருக்கிறது. ஆகவே மருத்துவ கழிவுகளை இங்கே கொட்டுவதை தடுத்து நிறுத்துங்கள். இரும்பு கரம் கொண்டு இந்த கனிம வள கொள்ளையை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். அருள் கூர்ந்து வணங்கி நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற இளைய தலைமுறைக்கு, எதிர்காலத்திற்கு நாம் பாதுகாக்கப்பட்ட இந்த இயற்கை வளங்களை நாம் அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கிறது.